Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். Psalm chapter ninety one verse sixteen. நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். With long life I will satisfy him and show him my salvation. Hallelujah. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீடித்த நாட்களால் அவர் உங்களை திருப்தியாக்குகிற தேவனாக இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். யாரை திருப்தியாக்குகிறார் தெரியுமா? யாருடைய வாழ்க்கையில நன்மைகளினால் திருப்தியாக்குகிறார் தெரியுமா? அவரையே சார்ந்திருக்கிறவர்கள், அவரையே நோக்கி இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் நன்மையினால் அவர்களை திருப்தியாக்கி, அவர்களுடைய ஆத்துமாவை திருப்தியாக்கி, அவங்க வாழ்க்கையில என்னெல்லாம் தேவை இருக்குதோ எல்லாவற்றையும் சந்திக்க பண்ணி, எல்லாவற்றையும் கொடுத்து அவர்களை திருப்தியாக்கி, அவங்களுடைய வாழ்க்கையில அவர் எல்லாவற்றிலையும் ஒரு விடுதலையை கொடுக்கிற தேவனாக கூடவே இருக்கிறார். அவர் சொல்கிறார், என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அப்போ நீங்க கர்த்தரையே நீங்க சார்ந்திருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாக இருக்கிறீங்க அப்படின்னா, உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை ஏதோ ஒரு தேவை இருக்குது அப்படின்னா, நீங்க கர்த்தரையே சார்ந்திருந்து கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை நோக்கி நீங்க ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருந்தீங்க அப்படின்னா, கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய ஆத்துமாவை திருப்தியாக்குவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவேன். உங்க வாழ்க்கையில இருக்கிற அடிமைத்தனத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவேன். என்னுடைய ரட்சிப்பை காண்பிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக சூழ்நிலைகள்ல நீங்க சிக்கி கொண்டிருக்கலாம், அநேக பிரச்சனைகளின் மத்தியில இருக்கலாம், இல்ல உங்களுடைய குடும்பத்துல அநேகர் ரட்சிக்கப்படாதபடி இருக்கலாம், பாவத்துக்குள்ள ஏதோ ஒரு அறியாமையில அவங்க இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய ரட்சிப்பை காண்பிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எல்லாருக்கும் ஒரு விடுதலையை தருவேன். என்னுடைய பிள்ளைங்க என்னையே நோக்கி இருக்கிறாங்க, என்னையே சார்ந்திருக்கிறாங்க, நான் என்னுடைய பிள்ளைங்களை திருப்தியாக்குவேன், நான் என்னுடைய பிள்ளைங்களை அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் ஒரு விடுதலையை தருவேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அவர் நீடித்த நாட்களால் நம்முடைய வாழ்க்கையில அவருடைய வருகை வரைக்கும் அவர் நம்மளை திருப்தியாக்குகிற தேவன், நன்மையினால் நம்மளை திருப்தியாக்குகிற தேவன். அதனால எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தரையே சார்ந்திருங்க, கர்த்தரை நோக்கி நீங்க கூப்பிடுங்க, கர்த்தர் உங்களை திருப்தியாக்குவார். உங்க வாழ்க்கையில யாராவது ஏதோ ஒரு விஷயத்துல உங்களை பயமுறுத்துறாங்க, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா கர்த்தரே உங்களுக்கு விடுதலை தருவார், கர்த்தரே உங்களுக்கு உதவி செய்வார். உங்க வாழ்க்கையில இருக்கிற பாவ அடிமைத்தனத்திலிருந்தும் கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். கர்த்தரை சார்ந்திருங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, கர்த்தர் உங்களை வெக்கப்பட்டு போக விட மாட்டார், அவர் உங்களுக்கு உதவி செய்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே ஏசப்பா அநேக காரியங்கள்ல ஆண்டவரே ஏசப்பா நீங்க தகப்பனே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே. எதிர்பார்ப்போட இருக்கிறாங்க, நீங்க பிள்ளைங்களை திருப்தியாக்குங்கப்பா. நன்மையினால நீங்க திருப்தியாக்குங்கப்பா. பிள்ளைங்களுடைய ஆத்துமாவை திருப்தியாக்குங்க ஆண்டவரே ஏசப்பா. நீங்க தகப்பனே பலப்படுத்துங்கப்பா ஆண்டவரே. ரட்சிப்பை காண்பிப்பேன்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்கப்பா. குடும்பத்துக்குள்ள ஆண்டவரே ரட்சிப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே ஏசப்பா. ஒரு சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. நீங்க தகப்பனே ஏசப்பா பிள்ளைங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஆண்டவரே ஏசப்பா கூட இருந்து உதவி செய்யுங்க, விடுதலை கொடுங்க, நீங்க வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்னைக்கு ஏதோ ஒரு நீங்க ஒரு அடிமைத்தனத்துல நீங்க இருக்கலாம், விடுதலை நோக்கி நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு விடுதலை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். காரணம், நீங்க கர்த்தரையே சார்ந்திருக்கிறீங்க, கர்த்தரையே நீங்க நோக்கி கூப்பிடுகிறீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே கர்த்தரை நோக்கி நீங்க கூப்பிடுறீங்க. கர்த்தர் எல்லா பிரச்சனையிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை தருவார். அவர் எல்லாவற்றிலும் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you. Have a blessed day.